ಹಾಯ್ ಗಾಯ್ಸ್ ಯಾನ್ ಅಶ್ವಿನಿ ಫ್ರಮ್ ಮ್ಯಾಂಗ್ಳೂರ್ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ಮೈ ಚಾನಲ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇನಿ ಪುರ ಗೊತ್ತಿ ಪುಳಾಕ ಆಟಿ ಅಮಾವಾಸೆ ಐಕಾದು ಯಾನು ಆಟಿ ಅಮಾವಾಸೆ ಪರ್ಪುನ ಪಾಲದ ಕೆತ್ತದ ಕಸಾಯ ಬುಕ್ಕ ಆನಿ ಮೆತ್ತದ ಗಂಜಿ ತಾಯಿ ಮಂದದ ದಿನಪರಿ ಎಂದು ಯಾನ ಪನೊಂದು ಇಲ್ಲ ಬಗ್ಗೆ ಎಂಗೆ ಮಾಹಿತಿ ಗೊತ್ತುಂಡು ಐನಿ ನಿಕ್ಲೆಗ್ಲ ಶೇರ್ ಮಂತಿಲ್ಲ ಅಂಚೆನೆ ಮೆತ್ತದ ಗಂಜಿ ಎಂಚ ಮನ್ಪುನಿ ಪಾಲದ ಕೆತ್ತದ ಕಸಾಯನ ಎಂಚ ಮನ್ಪುನಿ ಮನುಪುನಿಂತಿಲ್ಲ ಪಾನ್ ഈ പാലത കെത്തനു പുല കാണ്ട ബ്രാഹ്മി മുഹൂർത്ത അത് ലക്ക് പാലത മരണ എക്ലേക്ക് ആൾറെഡി ഗത്തിപ്പു ഞാൻ നിക്േക്ക് വീഡിയോസില പാർട്ട എന്ന വ്ളാക്സ് എടുത്തൂലെ ஸோ இஞ்சொப்பு பாலத கெத்த துளை ஆ மறது புளக்காண்டாஹி முஹூர்த்த போகுது கனவடு அவ்ளோ கல்லடு குடு பொல்லி கல்லிச்சினா கல்லடு குடு கனவடு உக்கைக்கு கத்தி பிசத்தி பூர தாக்கிற பள்ளி இஞ்ச கல்லது உருதுதே மனுப்போடு மிக்ஸிடு புற கிரைண்ட் மனுப்பேர பள்ளி எங்குல்ல கல்லடு குண்டேனு போ கடைப்பி கல்லுண்டு ஐட்டு எட அரைத்து எட் ஆயின அரைத்ததுனமோ மனுப்போனேன் சோ நிக்க மின்னீக்கு அடப்பி கல்லு இஜண்டா இன்ச்சனை கல்லடு எட் குதது எட் சன்னோடு மாத்திர கல்லுடு குக்கொஞ்சி எட் குண்டுடு ஆய்ன புண்டது ரசது எத்த மனுப்போலி கேலவரு மாத்திரை எத்த பூரா கல்லு பூர இஜிந்து மிக்ஸிடு மனுப்போரு ஆனது கல்லடு குதானே எட அந்த பனோலி பக்கணிக்கு கொஞ்சம் மூலிகெலோண்டு அவ்ளோ தாதா அந்த பன்பேன் எங்குலூ ஏப்பலஞ்சனே காண்டை கந்தா பண்ட தும்புரி தும்புந்தேன் கஷாயம் அந்தது பரவு மத அஜின ஏப ஏப்பருப்பு நத்து இந்த நெட்டு நூத்த உஞ்சி பகேத்த சீக்க சட பிறபரே அவு பூரா போப்பு நஞ்சின ஐஷதிய உஞ்சி மர் வால் உண்டு நெட்டு மருத குண உண்டு நெட்டு அஞ்சு தும்புத காலாடு சீக்க சட பண்ணைடு கஷாயம் அந்த பண்ட பாரி எட் ஆந்த பனி தேரே ಅಂಚೆ ನೆನೆಕು ನಮ್ಮ ಈ ಗುದ್ದುದು ನಮ್ಮ ಕಡೆ ಪಾತ್ರ ಅಪಗ ಒಂಜಿ ಒಂಜು ಚಮಚದಾತು ಜೀರಿಗೆಲ್ಲ ಒಕ್ಕೊಂಜಿ ಒಂಜು ಚಮಚದಾತು ಎಡ್ಡೆ ಮುಂಚಿಲ ಪಾಡ್ದು ಕಡೆಂಡ ಅವು ಎಡ್ಡೆ ಎಡ್ಡೆಂದು ಪನೊಲಿ ದಾಯೆಗ್ ಪಂಡ ಈ ಕಸಾಯ ಉಂಡತೆ ಮಸ್ತ್ ಹೀಟ್ ಬಾಡಿಗ್ ಐಕಾದ ಈ ಕಡೆನಾಗ ಒಂದು ಚಮಚದಾತು ಜೀರಿಗೆಲ ಒಂಜು ಚಮಚದಾತು ಮೆತ್ತಲ ಪಾಡೊಲಿ ಬೊಕ ಕೆಲವೆರ್ ಓಮ ಪಾಡ್ವೆರ್ ಆಂಡ ಓಮ ಪಾಡಿನದಾದ ಅಪ್ ಪಂಡ ದುಲ್ಲ ಹೀಟ್ ಓಮಲ ಹೀಟ್ ಅತ ಅವು ಜಾಸ್ತಿ ಹೀಟ್ ಆಪುಂಡು ಐಕಾ ದಿಂಕುಲು ಜೀರಿಗೆಲ ಈ ಎಡ್ಡೆ ಮುಂಚಿಲ ಪಾಡುಂಡು ಅವು ತಂಪತ ಐಕ್ ಬೊಕ ನಮಕ್ ಪರ್ನಗಲ ಈ ಕೈಪೆ ಜಾಸ್ತಿ ಆಪ ಈ ಕಮ್ಮನೆ ಕಮ್ಮನೈತಾ ಐತ ಕಮ್ಮಿ ನಮಕ್ ಪರದೆಲ್ಲ ಎಡ್ಡೆ ಆಪ ಜೋಕ್ಲಿಪುರ ಕೊರಗ ಒಂಚೂರು ನಮ ಒಂಜಿ ಒಂದು ಬೆಲ್ಲ ಕೊರಂಡ ஜோக்ளிகள பரக்கேனோல்ல அந்த பர்பா பொக்க ஜாஸ்தி கொரே பரலி ஒஞ்சி மூஜி வருஷ மித்தது ஜோக்ளிக கொருலி அப்பகுஞ்சி சமச்சாத்து கொருலி மூஜி வருஷ ஜோக்ளிக பூரா பொக்க மல்ல மல்ல ஆய்னஞ்சனே ஆய்னி ஜாஸ்தி மண்ப்போடு அஞ்சு நம்ம மல்ல குழந்த இன் குல்புர காலே பர்பா கேவ் ஒன்ஜஞ்சி லோட்டை பர்பேரு மட்டும் அவள் ஜாஸ்தி பர பரலி அவள் எடெத்த ஸோ இஞ்சி அனைத்து தோஷிப்பா வந்து இங்கே கடிப்பல் நட்டு கொஞ்சம் எட் கடையோடும் புக்கா நெக் நீர் மிக்ஸ் பண்ணி போனாண்டா பண்ட எட் எடு மையாதித்தண்டா பிச்ச நீர் மிக்ஸ் பண்ணி போடு நெக் இலஞ்சனெக் அந்த இட்டு பிச்ச நீர் இஞ்சி போடன க்வாண்டிட்டி எடுத்து கொஞ்சம் அரத லோட்டேனா கொஞ்சம் காலில் லோட்டது அது பாடினா யாருண்டு సో కాలు లోటల బొరిచి ఇప్పుడు నా ఏది క్వాంటిటీకి మంత ఆతబోడ్ ఆపుని ఇంకో కొంచెం కాల్ లోటెట్లో ఉంచు ఊరు పాడిదితా కొంచెం మిక్స్ అంతది పాడుని ఒక బంచి క్లే పూర కుర్రె బి అక్కడ మస్తు హీట్ అప్పుడు పెద్ద నకిలీగా కుర్రలు దాల్ ఆపుజవు ఒక ఇందులో వర్షడు వర మాత్రం పరుపును వర్షదు వర మాత్ర నెట్టు మర్దు ద వాల్యూ చూపుని ఒక ఏపల పర్రాపుజి ఒక నేను ഖനയ പൂനഗ പുള്ള കണയം പണ്ക്കണേ ബ്രാഹ്മി മുഹൂർത്ത ദുഡ് കനയര പൂനഗ അങ്കി കുണ്ടുപുര ദേ പണ്ട കുണ്ട പാടര ബല്ലി അഞ്ചനേ നമ്മ ആഞ്ചവന കുളിപ്പോ കണപേർ தாயகு பண்ட அவலே தும்பு காலக்கு பனோந்தேர் துமன நீந்தேனு போது கேவரு தும்பு காலடூர ஆ மரத்தாடி பாலதாவத்த மரத்து அல்பா போது ஒஞ்சு பச்சிர் எல்லா பஞ்சி காய்ன்ல நான்த மரட்ட பன்த்தேர் எங்குல் எல்லே மரது கனே பரப்பா மரது தும்புயர் பரப்பா அந்த பண்டது பரோன் தீர்கே ಅಂಚ ಮನದಾನ್ಯ ಆಕುಲು ಅಂಗಿ ಕುಂಟು ಪೂರದ ಪೋದು ಪಾಲೆನ್ ಕತ್ ಪತ್ತದು ಅವು ಆ ಪಾಂಡೈತೆ ಕಲ್ಲೆಡು ಗುದ್ದುದು ಕನಪ್ಪನೊಂದು ಪಾಲೆಡು ಅವು ಪಂಡ ಈಸಿಲಿ ಬರ್ಪುಂಡು ನಿಕ್ಲೆಗ್ ಈ ಟೈಮ್ ಡ್ ಒಲ್ಪ ತೂಂಡಲ ಪಾಲದ ಮರ ಉಂಡತ ಪಾಲದ ಕೆತ್ತದ ಮರ ಉಂಡತ ಪೂರ ಪೀಸ್ ಪೀಸ್ ಪೂಯಲ್ಲ ತೋಜುಂಡು ದಾಯಿಗೆ ಪಂಡ ಪೂರ ಪೀಸ್ ಪೀಸ್ ಡೆದ್ ಕೊನೋದು ಪೂರ ತಾಯ್ಕೋಸ್ಕರ சோ இத்த எண்ணொந்து தென் ஏனும் குண்டிடு பார்த்தேன் ரசதுப்போடு ரச அஞ்சனே பர் பூஜை இதுக்கோஸ்கரே கொஞ்சம் நீர் ஆடு மாட் குண்ட்டு பார்த்து குண்ட எட் க்ளீன் மீனா குண்ட் உப்தெக் பாரதொக்க அயினெட் புண்டோடு பண்ட இத்த ரசே பருவடு நெக்கில் வெச்ச நீர் ஆட் பண்ணினேன் சவுல நீர் அத்து பக்க நே கில்தான் ஆதமன் போயிரு பண்டைய ரசு கூட கொதி கொதிப்பா வேறு இங்கு லைக்கு கொதிப்பாவது இங்கு லகா பெச்ச நீரே யூஸ்மன் போய் நெக் ஒரு நெக் கொஞ்சம் மூலிகோண்டி அந்த எக்கடி பண்டே மூலிகை தாத பண்ட இல்லை பெச்சமன் பூஜை நேன் அத்தொள்ளி கல்லுன்னு கேசிடு இது கலாடி திக்கெல் பூரா ஜாஸ்தி பூஜை அஞ்சா கேசிடு தீப்பு தும்புத காலாட பூரா திக்கெல் தீது அந்த பெச்சமந்தது ஆயுத ஒகரே பாடிலாக்க நெக் பாடுத்தேசிது பெச்சமந்த ಎಡ್ಡೆ ಬೆಚ್ಚ ಮಂದ ಎಡ್ಡೆ ಬೆಚ್ಚ ಬಿಚ್ಚೆ ಅವು ಅವೆನ್ ನೆಕ್ ಈ ಕಸಾಯಾಗ ಪಾಡುವ ನೀರು ಬರ್ತೊಂಚೂರು ಕಮ್ಮಿ ಆದಿತ್ತು ತೂದು ಪಾಡೋಳ ಅವು ಅಂಚ ಪಾಡಿನಾಗ ಜ್ವಿಂಕ್ ಸೌಂಡ್ ಬರೊಡು ಸೊ ಆತ್ ಬೆಚ್ಚ ಅದು ಬಿಡು ಇತ್ತೇನು ಕಲ್ಲಂದೇತದ್ದು ಒಂಜಿ ಲೋಟೆಡ್ ಏತೈತ್ ಬೋಡು ಆತು ಪರ್ನಾಣ್ಯಾಮ್ ಪಡ್ಲಾಕನೇ சூரு க்வாண்டி பர்னாண்டு அண்ட் எக்கடி பண்ணலஞ்சு தோம்புன தும்பு பரடு அஞ்சு எல்லோரும் பெல்ல திண்டா ஜோக்கு வெள்ள தாசிக்கு மருல பர்பஞ்சி து மண் தின மெத்தத கஜி தக்கப்புடு அப்புடு தாபண்டசுல ஹீட் அத்தை அதுக்கோஸ்கரம் யாட்டு மெத்தி இஞ்சி மனுப்பூன் பண்ண மெத்த கொஞ்சம் ரூச்சிக்கு தக்கது உப்பு உஞ்சிலொட்டே தரினு குக்கடு எதனு கொஞ்சம் ஸ்பூன் தாத்து மெத்ததே தோந்தினி ஐபொக்காயானிக்கை கொஞ்சம் காலு கொஞ்சம் அர்த்த தாத்து அர்த கப்பு தாத்து இந்த ஆர்கானிக் வெள்ளையானதே தோந்தினி ಬೆಲ್ಲದೆತ ನೋಲಿ ಆಂಡ ಉಂದು ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಹೆಲ್ತ್ ಹೆಲ್ತ್ಗೆ ಕೆಲವರು ಸಕ್ಕರೆ ಎಡ್ಲ ಮನ್ಪು ಇರು ಸಕ್ಕರೆ ಮನ್ಪುಜು ಜಾಸ್ತಿ ಬೆಲ್ಲ ಎಡ್ಡೆ ಹಾಕಿಂಡು ಒಕ್ ಹೆಲ್ತ್ ಎಡ್ ಐತೆ ಬೆಲ್ಲ ಯೂಸ್ ಮಂತಿನಿ ಬೆಲ್ಲ ಪಾಡ್ದ್ ಅವರ ಎಡ್ಡೆ ಬೆಲ್ಲ ಕರಗುನೇ ಇಟ್ಟು ಎಡ್ಡೆ ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ಬಿಡು ಅಂಚ ಬೆಲ್ಲ ಪಾಡ್ ನೆಡ್ದೆ ಕಲರ್ ಲ ಚೇಂಜ್ ಆಪುಂಡು ಕೆಲವ್ರ ನಮ್ಮ ಮೆತ್ತದಾಗ ಅಂಜಿ ಬುಲ್ ದುಪ್ಪುಂಡು ಮಂಜಲ್ ಮಂಜಲ್ಲಿ ಪಾರ್ದೆಲ್ಲ ಮಂಜಲ್ ಕಲರ್ಲಾಕಲ್ಲ ಮನ್ಪು ಇಟ್ಟು ಕರಗಿ ಬೊಕ್ಕ ನಾನ್ ಒಂಜಿ ಒಂಜಿ ಗಡಿ ತಾರಾಯಿಗ್ உஞ்சி அருதுமச்சது கொத்தம்பரியல காலச்சாத்து ஜீரிகள பார்த்து கடை தித்த ஐத்து பேஸ்டன்னு நெக்கப்பாடோனி ஐபா நம்ம நீர் ஒன்ச்சூரு கூட்டோடு தூது கூட்டோடு தயப்பாண்ட നച്ചൂറ് ഇത്തെ നമ്മൾ എഡ ചൗലി ആയിബക്ക ദക്കണ്ടു മസ് മു അല്ല റെഡ് ആപ്പി അയക്കെത്തുഷ് പല കൻസിറ്റെൻസി സോ ഈ കൻസ്ട്ടെൻസിടു ഇഞ്ചേസ്റ്റ് നെട്ട് ചപ്പം ഉപ്പു ഈജന ഒഞ്ചൂ ബെല്ല സക്കാരനോ അത പാട ബ്യാലൻസ് മനപോലെ ഇവർ എഡ്ഡീണ്ട മെത്ത് ഗഞ്ചി രക്കൊണ്ട് സോ ഇതേ തൂയിരത്തെ എഞ്ച മെത്ത ഗഞ്ചിയില പാലാ കസായ മനപൂ നിന്ന് இனித என்ன வ்ளாக் நிக்கலே பூரா இஷ்டா லைக் மனுப்பேர மாற்ற மறுக்கோச்சு அஞ்சன ஏற்பு நன்னெல்லாம் என்ன சானல்னு சப்ஸ்கிரைப் மந்திச்சரு அக்கல் பூரா சப்ஸ்கிரைப் மந்த பூலை இன்ச்சன எங்க சப்போர்ட் மந்த துப்புலே பணம் வந்து மஸ்து ஆகுதுண்டே எங்களுக்கு என்ன வீடியோஸ் பூரா பாரி எட் எடுத்து தூ வந்துள்ளார் மஸ்தான தூ வந்துள்ளார் இஞ்சன எங்க சப்போர்ட் மந்தே தேங்க் யூ வெரி மச்